Hello friends, welcome to Tamil Ponnu Tech channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு சூப்பரான அப்டேட், அதாவது வந்து எல்லாருக்குமே தேவையான அப்டேட் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லலாம். யாரெல்லாம் வீட்டில் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு உட்காந்துட்ருக்கீங்க, எனக்கு வந்து கையில் செலவுக்கு காசே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த ஒரு அப்டேட் வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். ஏதோ ரொம்ப தேவைக்கு இல்லைனாலும் ஓரளவு தேவைக்காக வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்குது. அதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழா அதாவது வேலை வாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையிலேருந்து வேலை வாய்ப்பு இல்லாத, அதாவது அன்எம்ப்ளாய்மெண்ட் பர்சனுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து உங்களுக்கு உதவித்தொகையாக கொடுப்பாங்க. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியலையா அப்படின்னு தெரியலை. ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு வந்து என்ன என்ன எலிஜிபிலிட்டி இருக்குது, யார் யார் அப்ளை பண்ணலாம், அதுக்கு என்ன ப்ரொசீஜர், நான் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இந்த வீடியோஸில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதில் வந்து பத்திரிகை செய்தியாகவே வெளியிட்டிருக்காங்க. அதாவது டிஎன் டிஸ்ட்ரிக் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் வந்து மயிலாடுதுறை அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. இது மயிலாடுதுறைக்கு மட்டும்தானா, அதில் இருக்கிற இளைஞர்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் இல்லைங்க. இது வந்து ஹோல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே யாருனாலும் அப்ளை பண்ணலாம். அதுக்காக வந்து எலிஜிபிலிட்டி தான் இது. ஓகேயா? ஸோ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன தெரியணும், அதாவது வந்து வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான உதவித்தொகை வழங்கும் திட்டம் தான் இது. அதுக்கு தகுதிகள் என்ன என்ன அப்படின்னா, நீங்கள் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி ஐந்து அன்றைய தேதியிலிருந்து ஐந்து வருடம் முடிவடைந்து முறையாக மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அதாவது மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து நீங்கள் உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் ஐடி இருக்கு இல்லையா, ஸோ அன்எம்ப்ளாய் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ப படிப்பெல்லாம் பதிஞ்சு நீங்கள் வந்து உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவீங்க. ஓகே, ஸோ அப்படி ரிஜிஸ்டர் பண்ணி அஞ்சு வருஷம் வந்து முழுசாக முடிவடைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அஞ்சு வருஷம் முழுசாக முடிவடைஞ்சாதான் இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எலிஜிபிலிட்டி அப்படின்ட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை வந்து அதை ரினியூவல் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலும் இந்த உதவித்தொகை வாங்கலாம், தேர்ச்சி பெறலை என்றாலும் உதவித்தொகை வாங்கலாம். அதுக்கப்புறம் மேல்நிலை படிப்பு, அதாவது வந்து ஹையர் செகண்டரி படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த உதவித்தொகையை வாங்கலாம். ஹையர் செகண்டரி படிக்கலைனாலும் நீங்கள் வாங்கலாம், டென்த்து மட்டும் முடிச்சிருக்கேன் அப்படின்னாலும். டிகிரி படிச்சிருந்தாலும் இந்த உதவித்தொகை வாங்கலாம். ஓகேயா? ஸோ வந்து மேல்நிலை பட்ட படிப்பு தேர்ச்சி பெற்ற பதிவுதாரர்கள் தகுதி உடையவர் ஆவர். மாற்றுத்திறனாளியை பொறுத்தவரை வந்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெறாத அல்லது பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று மேல்நிலை வகுப்பு படித்து படித்தவங்க பட்டப்படிப்பு, அதாவது வந்து டிகிரி ப டிகிரி படிச்சிருந்தவங்களும் இதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு டி எலிஜிபிலிட்டி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட், அதாவது எம் ஆகி அதாவது எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வந்து நீங்கள் பதிஞ்சு ஒரு வருஷம் ஆனாலே போதும், அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு. அதே மாதிரி வருமானம், அதாவது இயர்லி இன்கம்லேயும் வந்து எலிஜிபிலிட்டிலையும் வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது.
வருமானமும் எவ்வளோ நாளும் இருக்கலாம். வயது உச்சவரம்பு அந்த மாதிரி வந்து எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பொது பிரிவு சம்மந்தமாக என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து பொது பிரிவு சம் இதில் வந்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெறாதவர்கள், அதாவது ஃபெயில் ஆனவங்களுக்கு மா இரநூறு ரூபாய், தேர்ச்சி பெற்றவர்களுக்கு வந்து முந்நூறு ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஹையர் செகண்டரி தேர்ச்சி பெற்றவங்கள் அப்படின்னா வந்து அறநூறு ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஓகே, சாரி, டிகிரிக்கு வந்து அறநூறு ரூபாய், ஹையர் செகண்டரிக்கு வந்து நானூறுரூபா கொடுக்குறாங்க. இது வந்து பொது பிரிவில். ஓகே, இது வந்து மூணு மாதங்களுக்கு ஒருக்க தான் வந்து உங்களுடைய வங்கி கணக்கில் வரும், மாதம் மாதம் வராது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு வயது பழங்குடியினர் பிரிவினருக்கு வந்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ளும் இரத இரத பிரிவு வந்து நாற்பது வயதுக்குள்ளும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வந்து நாற்பது வயது வரை நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதர பிரிவு வந்து நாற்பது வரை சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா வந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு கம்மியாக தான் இருக்கணும், அதுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகள் வந்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சியின்மை மற்றும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தீங்க அப்படின்னா வந்து அறுநூறு ரூபாய், மேல்நிலை வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபாய், பட்டப்படிப்புக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். ஆனால் இவங்களுக்கு வந்து மாதம் மாதமே அவங்களுடைய வங்கி கணக்கில் வந்து நாங்கள் செலுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தகுதி அற்றவர்கள் வந்து யார் யாரெல்லாம் அப்படின்னா வந்து மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து உங்களுடைய உதவித்தொகை, அதாவது மூணு ஏற்கனவே மூன்று ஆண்டு இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா வந்து கம்ப்ளீட்டாக மூணு வருஷம் வந்து உங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து இந்த மூணு வருடம் வந்து நான் ஏற்கனவே இந்த உதவித்தொகையை வாங்கிட்டேன் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இந்த உதவித்தொகையை வாங்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து டாக்டராகவோ இன்ஜினியராகவோ அதுக்கப்புறம் சட்டம் இந்த மாதிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா வந்து இந்த உதவித்தொகை வாங்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து ம கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு திட்டத்தில் வந்து நீங்கள் பணம் வாங்கிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா வந்து இந்த ம இந்த உதவித்தொகையை வாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இதுக்கு வந்து என்ன பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்னா வந்து உங்களுடைய இப்போ வந்து நீங்கள் டென்த்து படிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டு, இல்லை டுவெல்த்து படிச்சிருக்கீங்கன்னா டுவெல்த்து மார்க் ஷீட்டு, டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா டிகிரி மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட், ஆதார் கார்டு, குடும்ப அதாவது ரேஷன் கார்டு, ஜாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் வந்து அதாவது bank account number, account xerox, Aadhaar card, ration card, இது எல்லாமே ஜாதி சான்றிதழ், இது எல்லாத்தையுமே ஜெராக்ஸு ஒரிஜினல் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய அன்எம்ப்ளாய்மெண்ட் அதாவது எம்ப்ளாய்மெண்ட் சர்வீஸ் ஆஃபீஸ் இருக்கும் இல்லையா, சாரி எம்ப்ளாய்மெண்ட் சர்வீஸ் ஆஃபீஸ் இருக்கும் இல்லையா, அங்கே போய் வந்து நீங்கள் வந்து இதை வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஃபார்ம் வந்து உங்களுக்கு அங்கேயும் கொடுக்கும் கொடுப்பாங்க. இல்லைன்னா வந்து டிஎன் வேலைவாய்ப்பு டாட் கவர்மெண்ட் டாட் இன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்லேயும் வந்து உங்களுக்கான ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு வழியாகவும் வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஒன்று வந்து உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லேயும், அதாவது வந்து அந்தந்த ஊரில் இருக்கிற எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் போய் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து இதுலேயும் வந்து நீங்கள் வந்து வெப்சைட்லேயும் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி அங்கே போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, இது வந்து இன்னொரு தடவையும் சொல்கிறேன், இது வந்து மயிலாடுதுறைக்கு மட்டும் இல்லை, எல்லா டிஸ்ட்ரிக்குமே தான் இது பொருந்தும். ஓகே, ஸோ நீங்கள் வந்து மயிலாடுதுறைக்கு மட்டும்தான் வந்திருக்கு, எனக்கெலாம் வரல அப்படின்லாம் இல்லை, எல்லாருக்குமே தான் வரும். ஓகே, ஸோ இந்த ஃபார்முக்கான வெப்சைட்டும் அதிலே கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்லேயும் நீங்கள் போய்ட்டு இந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி நீங்கள் கொடுக்கும்போது எல்லா எல்லா டீட்டெயில்ஸுமே அதிலே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு தடவையும் வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் ரினியூவல் பண்ணணும். அது எதுக்கு ரினியூவல் பண்ணணும் அப்படின்னா வந்து சப்போஸ் நான் இப்போ வந்து அப்ளை பண்ணியிருக்கேன், அந்த உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்கு நாலாவது மாதத்துலையோ இல்லை அஞ்சாவது மாதத்துலையோ எனக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னா வந்து நீங்கள் வந்து அதுக்கு வந்து அன்எலிஜிபிலிட்டாக ஆயிடுவீங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்து அவங்க வந்து அகைன் அண்ட் அகைன் வந்து இதை வந்து ரினியூவல் பண்ண சொல்லுவாங்க. ஸோ ரினியூவல் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதிலே இருக்கும். ஓகே, நீங்கள் நீங்கள் அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு ரினியூவல் டேட்டும் சேர்த்து தான் வரும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ரொம்பவே எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேலைக்கு போகலை, எனக்கு வேலை கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். ஓகே, அப்படியே இந்த வீடியோவை வந்து நமக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா வந்து நியர்பையில் யாருக்காவது தேவைப்படும், அதனால் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை வந்து இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அப்படியே நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.